Hero Martin latest fake note detector தொழில்நுட்பத்துடன் கூடிய அதிநவீன பணம் எண்ணும் இயந்திரம் ஸ்மார்ட் பில்லிங் மிஷின் மூலம் பில்லிங் வெரி ஈஸி.
மாயாண்டி ஏற்கனவே ஒரு கொலை வழக்கில் வந்து ஒரு சிறைக்கு போயிட்டு கோயம்புத்தூர்ல தான் இருக்காரு. இதை எதிர்த்தரப்புக்கு வந்து தெரியுது. எதிர்த்தரப்பு வந்து எப்பயுமே வந்து இந்த பழிக்கு பழி, இந்த சாதி சண்டைகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளீன் ஃபாலோ பண்ணுவோம். ஏன்னா வேலையே அவங்களுக்கு தான். ரெண்டு விதமான தகவல் இருக்கு. அவர் பைக்கை நிறுத்திட்டு டீ குடிக்க போனாரு. டீ குடிச்சிட்டு வரும்பொழுது நெல்லை மாவட்டத்தை பொறுத்த வரையிலே பார்த்தா பரபரப்பான கொலைகளுக்கும் பழிக்கு பலியான சம்பவங்களுக்கும் பெயர் போன ஒரு மாவட்டம் நெல்லை மாவட்டம். ஏன்னா இப்போ இருக்க சூழ்நிலையில ஏதோ ஒரு அசம்பாவிதம் பண்ணால் என்கவுண்டர் பண்ணுறாங்கன்ற ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் இப்போ என்ன ஆகி போயிடுச்சுங்கன்னா அது கொஞ்சம் அப்படியே அமைதியான உடனே அவன் எங்கே போகிறான், எந்த கடையில் டீ குடிக்கிறான், எங்கே டாய்லெட் போகிறான், எங்கே வந்துட்டு பெட்ரோல் போடுறான், இந்த மாதிரியான ஃபுல்லாக அவனுடைய வரலாறையே கையில் திரட்டி வச்சுட்டு தான் ஒரு டீம் இருப்பாங்க. கேரளா பதிவெண் கொண்ட ஒரு காரில் ஒரு டீம் ஒரு அட்வொகேட்ஸுக்கு எல்லாம் அவர் ஓட்டியிருக்கான் பயங்கர தெளிவாக. ஏன்னா நீதிமன்ற வளாகத்தில் நிற்கும் போது அட்வொகேட்ஸுக்கு என்ன கேட்க மாட்டாங்க. அங்கே நின்று இந்த காவல்துறை போய் இறங்கி அடிக்கல. 30 பேரில் ஒரு 15 பேர் ஓடி இருந்தா கூட அவங்க ஓடி இருப்பாங்க.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரூபன். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அட்வொகேட் சார்லஸ் வெற்றிவேந்தன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ரீசெண்ட் டேஸ்ல இப்போ நேற்றுக்கு நடந்தது நெல்லை கொலை விவகாரம் ரொம்ப பெரு விவகாரமா, பிரபல கொலையில அதுவும் வந்துருச்சு அந்த லிஸ்ட்ல. ஒரு 7 பேர் சேர்ந்து ஒருத்தரை வெட்டிட்டாங்க அப்படின்ற செய்திகள் அடிப்படுது. அதுவும் இல்லாமல் போலீஸ் வந்து இதுக்கு சம்மந்தப்பட்டு இருக்காங்க அப்படின்ற செய்திகள் ஒரு பக்கம் வந்து வெளிவந்திருக்கு. இதை பத்தின முழு விவரம் என்னதான் சார்?
அதாவது நேற்று காலையில் வந்துட்டு நெல்லை ஒருங்கிணைந்த நீதிமன்றம் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் சொல்கிறோம் இல்லையா, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு வாசலில், அதாவது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு உள்ளே கிடையாது, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு வெளியில் வாசலில் வந்துட்டு ஏற்கனவே கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நபர் வராரு. வரும்பொழுது திடீரென ஒரு எப்பயுமே வந்து இந்த புரூட்டல் மர்டர்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீ பிளான்டாக ரொம்ப நாளாக இப்போ இதை விசாரித்து பார்க்கும்போது தான் தெரியுது, ஏற்கனவே ஒரு நபர் ராஜாமணி என்றவர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கார். அந்த கொலைக்கு பழியாக தான் இந்த கொலை பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. அவர் ஒரு வழக்கு விஷயமாக நீதிமன்றத்தை நோக்கி வராரு. நீதிமன்றத்துக்கிட்ட ஒரு ரெண்டு விதமான தகவல் இருக்கு. அவர் பைக்கை நிறுத்திட்டு டீ குடிக்க போனார். டீ குடிச்சிட்டு வரும்பொழுது ஒரு டீம் இறங்கி என்ன பண்ணுறாங்கன்னா இவர் துரத்துறாங்க, வெட்டுற துரத்துறாங்க. முதல்ல ஓடின ஒரு நபர் வந்துட்டு கையில் எந்த ஆயுதமும் இல்லாமல் அவர் அட்டாக் பண்ணி கீழே தள்ளுறாரு. அதற்கப்புறம் பின்னாடி வந்தவங்க அவரை வெட்டினாங்க அப்படின்ற மாதிரியான பதிவுகள் இருக்குது. ஆனால் இது வந்து கரெக்டாக நெல்லை மாவட்ட நீதிமன்றம்ன்றதே வந்து எப்பயுமே ஒரு பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் தான். நெல்லை மாவட்டத்தை பொறுத்த வரையிலே பார்த்தா இந்த பரபரப்பான கொலைகளுக்கும் பழிக்கு பலியான சம்பவங்களுக்கும் பெயர் போன ஒரு மாவட்டம் நெல்லை மாவட்டம். தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் கொலை நடக்குது, இல்லைன்னு சொல்லலை. இந்த பக்கம் திருப்பூர்லேயும் நடக்குது, சென்னையிலேயும் நடக்குது, தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் அங்கங்கே நடந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா அது காலங்காலமாகவே வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை எவ்வளவு நடவடிக்கை எடுத்தாலும் இப்போ வந்து சென்னையில் 2-3 என்கவுண்டர் பண்ணாங்க, அந்த பக்கம் திருச்சியில பக்கத்தில் ஒரு என்கவுண்டர் பண்ணாங்க. என்னதான் பண்ணாலும் அந்த 4 மாதம் 5 மாதத்துக்கு தான் வந்து கொஞ்சம் அமைதி காக்குறாங்களே தவிர அதற்கு பிறகு என்ன பண்ணாங்கன்னா திருப்பி களத்தில் இறங்கி என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஏன்னா இப்போ இருக்க சூழ்நிலையில் ஏதோ ஒரு அசம்பாவிதம் பண்ணால் என்கவுண்டர் பண்ணுறாங்கன்ற ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் இப்போ என்ன ஆகி போயிடுச்சுங்கன்னா அது கொஞ்சம் அப்படியே அமைதியான உடனே அடுத்த கட்டத்தை நோக்கி வந்து போகிறாங்க. இப்போ இந்த குறிப்பிட்ட நபர் மாயாண்டின்றவர் ஒரு வழக்கு விஷயமா வராரு. எப்பயுமே கொலை வழக்கு குற்றவாளிகள் நீதிமன்றத்தில் அப்பியர் ஆகும்பொழுது காவல்துறை வந்து அதிக பாதுகாப்பு போட்டிருப்பாங்க. அந்த ஐஎஸ்ல என்ன சொல்லிடுவாங்கன்னா, இன்றைக்கி வந்து அக்யூஸ்ட் வராரா பாருங்கன்னு சொல்லி. ஏன்னா அக்யூஸ்ட் போலீஸ்கிட்ட பேசிட்டு தான் இருப்பாங்க. எப்பா நாளைக்கு ஒழுங்காக கோர்ட்டுக்கு வந்துட்டு இல்லாட்டி வாரண்ட் ஆகிடும், சிக்கலாயிரும்பா அப்படின்னு சொல்லுவாங்க. மாயாண்டி ஏற்கனவே ஒரு கொலை வழக்கில் வந்து ஒரு சிறைக்கு போயிட்டு கோயம்புத்தூரில் தான் இருக்கார். கோயம்புத்தூர்ல இருந்து அதுக்கப்புறம் வந்த உடனே அவர் மீது இன்னொரு வழக்கு வந்து போடப்படுது. வழக்கு போட்ட உடனே அந்த வழக்கில் 15 நாளைக்கு முன்னாடி தான் சிறையிலேருந்தே வெளில வர்றாரு. அதுக்காக தான் வந்து அவர் இங்கே நீதிமன்றத்துக்கு ஏதோ ஒரு அப்பியரன்ஸ்க்காக வராரு. வரும்பொழுது இதை எதிர்த்தரப்புக்கு வந்து தெரியுது. எதிர்த்தரப்பு வந்து எப்பயுமே வந்து இந்த பழிக்கு பழி, இந்த சாதி சண்டைகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ளீன் ஃபாலோ பண்ணுவோம். ஏன்னா வேலையே அவங்களுக்கு தான், எங்கேயும் வேலைக்கெல்லாம் போகிறது கிடையாது. கொலை செய்யணும், நம்ம ஆளை கொலை பண்ணிட்டானா அவன் நம்ம ரூட் எடுத்து பழி வாங்கணும். அவன் எங்கே போகிறான், எந்த கடையில் டீ குடிக்கிறான், எங்கே டாய்லெட் போகிறான், எங்கே வந்துட்டு பெட்ரோல் போடுறான், யார் கூட பேசுகிறான், எங்கே கேர்ள் ஃப்ரெண்டை மீட் பண்ணுறான், இந்த மாதிரியான ஃபுல்லாக அவனுடைய வரலாறையே கையில் திரட்டி வச்சுட்டு தான் ஒரு டீம் இருப்பாங்க. இந்த சாதி சண்டைகள், இந்த மாதிரி பழிக்கு பழி கொலைகளில் குறிப்பாக நேற்று நடந்த சம்பவம் வந்து அத்தனை காவல்துறை 30க்கும் மேற்பட்ட காவல்துறை சார்ந்த நபர்கள் அங்கே இருந்தாங்க. அந்த நேரத்தில் வந்து இது மாதிரி ஒரு அசம்பாவிதம். ஏன்னா இதை வந்து ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நம்ம வந்து அனலைஸ் பண்ணவே முடியாது. கொலையா இல்லை சும்மா வெட்டிட்டு போயிடறானா, பயமுறுத்துறானா, எதுவுமே தெரியாது. அதே போல் காவல்துறை அங்கே இருக்க வழக்கறிஞர்கள் சேர்ந்து ஒரு நபரை பிடிக்கிறாங்க. மொத்தம் 7 பேர் வந்திருக்காங்க. ஒரு நபர் வந்து வீடியோ எடுத்துகிட்டே போகிறாரு காரில். அவங்க வெட்டுறது இதெல்லாம் பார்த்துட்டே ஒருத்தர் வீடியோ எடுத்துகிட்டு போகிறாரு. காரில் ஏறி போகிறதெல்லாம் வீடியோ எடுக்கிறாங்க. ஏற்கனவே ஓசூரில் வந்து ஒரு வழக்கறிஞர் தாக்கப்பட்டார். 100-150 பேர் சுற்றி நின்று வேடிக்கை பார்த்தாங்க. நிறைய அது ஒரு பேசும் பொருளாச்சு. நீதிமன்றம் வரையும் அந்த விஷயம் போச்சு. பார் கவுன்சில் பயங்கரமான நடவடிக்கை எடுக்கிறதுக்காக வந்து அவங்க களத்தில் இறங்கி அவங்க ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. நானும் ஒரு பொதுநல வழக்கு போட்டிருக்கேன். இந்த வழக்கறிஞர் சம்மந்தப்பட்ட நீதிமன்ற வளாகத்தில் நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள்லாம் வந்துட்டு கொஸ்டின் பண்ணி நம்ம ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கோம். அது ஜனவரி மாதம் வருது, பார் கவுன்சில் தான் வருது. அது ஒரு புறம் இருந்தாலும் நீதிமன்றம் வளாகம்ன்றது வந்து இப்போ சென்னை உயர் நீதிமன்றத்தை எடுத்துட்டிங்கன்னா CISF பாதுகாப்பு போட்டிருக்கு. யாராக இருந்தாலும் ஸ்க்ரீனிங் பக்காவாக பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க. நீங்கள் இந்த நீடிலு த்ரெட்டு நீடில் வைக்கிற பாக்ஸ் ஒன்று இருக்கும், அதில் குட்டி கத்தி இருக்கும், அதை கூட நம்ம எடுத்துகிட்டு போக முடியாத சூழ்நிலை ஏற்படுது. இதனால் நீ வெளில பண்ணிக்கோ, உள்ளே போகக்கூடாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கும் அப்படின்றது அவங்களுடைய, அதாவது வழக்கறிஞர்களே உள்ளே போகிறதுக்கான ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. ஐடி கார்டு கரெக்டாக இருக்கணும் அப்படிலாம் இருக்குது. ஆனால் இங்கே ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் பல்வேறு நிலைகளில் சொல்லியிருக்காங்க. அதாவது மாவட்ட நீதிமன்றங்களுக்கு போதிய பாதுகாப்புகள் கொடுக்கணும். ஏன்னு கேட்டால் மாவட்ட நீதிமன்றங்கள் தான் முக்கியமான வழக்குகள். இப்போ 302 மர்டர் கேஸ்லாம் வந்து ஒரு மாவட்டத்தில் நடக்குதுன்னா அது செஷன்ஸ் கோர்ட்டில் தான் அந்த வழக்கு நடக்கும். அப்போ செஷன்ஸ் கோர்ட்டுக்கு தான் இந்த குற்றவாளிகள் வந்து அப்பியர் ஆவாங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு, சிறையிலேருந்து வரும்போதே பாதுகாப்பு, சிறையிலேருந்து போகும்போது பாதுகாப்பு, அப்படி சிறை கைதிகளுக்கு அப்போ பாதுகாப்பு. சிறையிலேருந்து அப்போ பிணையில் வந்துட்டான், பெயிலில் வந்தவனுக்கு என்ன கதை அப்படின் போது அவன் ஊருக்கு போக மாட்டான். ஊருக்கு போகாமல் வெளியில் எங்கேயாவது இருப்பான். ஆனால் இவன் என்ன டேட்டுக்கு வரான், என்ன டேட்டுக்கு வந்து அப்பியர் ஆகிறான், எந்த டேட்டுக்கு வந்து இவன் வரலன்றதெல்லாம் எதிர்த்தரப்பு ஈஸியாக தெரியும். இப்போ ஆன்லைன்லேயே செக் பண்ணிடலாம். சிசி நம்பரை போட்டு என்ன சிசி நம்பர்னு செக் பண்ணால் accused present, absent, next hearing non bailable warrant போட்டுருவாங்க அப்படின்ற எல்லா பதிவுகளும் அதில் வரும்பொழுது என்ன ஆயிடுதுன்னு கேட்டால் உஷாராகி வந்து எதிர்த்தரப்பும் வந்து தயார் நிலையில் இருக்கும். அப்போ மாயாண்டி ஏற்கனவே ஒரு வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காரு. அந்த வழக்கு சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இவர் இந்த நீதிமன்றத்துக்கு வராருன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போன பிறகு இவங்க ஒரு ஸ்கெட்சை போடுறாங்க. ஸ்கெட்சை போட்டு இன்றைக்கி வேலையை பார்த்துடலான்ற மாதிரி ஒரு லைன் எடுக்கிறாங்க. ஒரு கேரளா பதிவெண் கொண்ட ஒரு காரில் ஒரு டீம், ஒரு அட்வொகேட்ஸுக்கு எல்லாரும் ஒட்டியிருக்கான் பயங்கர தெளிவாக. ஏன்னா நீதிமன்ற வளாகத்தில் நிற்கும் போது அட்வொகேட்ஸுக்கு என்ன கேட்க மாட்டாங்க அப்படி அப்படி வந்து ஒரு மாதிரி யோசிக்கிறது போட உங்களுக்கு தெரியும். ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலையில் பார்த்தீங்கன்னா ஸ்விக்கி யூனிஃபார்ம்லாம் போட்டு வந்தாங்க.
ஆமா.
ஸ்விக்கி எங்கே பார்த்தாலும் போகிறாங்கல்ல.
ம்.
பார்த்தீங்கன்னா ஸ்விக்கி நண்பர் ஒருத்தர் என்கிட்ட சொல்கிறாரு, அடையாறுலேருந்து நைட்டில் ஒருத்தர் ஆர்டர் போடுறான், ஒரே ஒரு முட்டை, ஒரே ஒரு எக்கு கொட்டுற மழையில் எடுத்துகிட்டு போகிறான்.
ஆமா. ம்.
நான் கேட்குறேன் என்னன்னு கேட்டால், ஒரே ஒரு முட்டை ஆர்டர் பண்ணியிருக்கேன் சார், அதை என்னை வந்துட்டு அண்ணா நகர்லேருந்து அடையாறில் டெலிவரி பண்ணுன்னு கொடுக்குறான் அப்படின்னா. அப்போ நம்ம எப்பயுமே இவங்க டிரான்ஸ்போர்ட்டேஷன்லேயே இருக்கிறதுனால நமக்கு சந்தேகம் வரல. ஆனால் அங்கே ஒரு கொலை நடந்து போச்சு. அது மாதிரி இங்கே ஒரு காரை போட்டுட்டு உட்காடுறாங்க. உட்காரும் பொழுது கரெக்டாக ஒரு ஸ்கெட்சு, யாரோ ஒருத்தர், யாரோ ஒரு நபர் வந்து இன்ஃபார்ம் பண்ணாமல் இந்த மாதிரி சம்பவங்கள் மர்டர்கள்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் நடக்காது. யாரோ ஒருத்தன் கூட இருக்கிறவனே பின்னடிப்பான், இந்த மாதிரி வேலைகள் பண்ணுவான்.
ஓகே.
அது மாதிரி மாயாண்டி வழக்குக்கு வராங்க அப்படின்னும் பொழுது மாயாண்டி வந்து நம்ம இன்னைக்கு பிளான் பண்ணி கொன்றுவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டாங்க. பண்ணிட்ட பிறகு இங்கே காவல்துறை எங்கள் ஒரு 30க்கும் மேற்பட்டவர் நின்றுட்டு இருந்தாங்க. இதுதான் இப்போ பிரச்சனை, சர்ச்சைக்குரிய விஷயமானது என்னன்னு கேட்டால், அங்கே நின்று இந்த காவல்துறை போய் இறங்கி அடிக்கல. 30 பேரில் ஒரு 15 பேர் ஓடி இருந்தா கூட அவங்க ஓடி இருப்பாங்க அப்படின்றது தான் வழக்கறிஞர்கள் குற்றச்சாட்டு. வழக்கறிஞர் கார்த்திக்ன்றவர் அங்கே பொறுப்பில் இருக்காரு அந்த நீதிமன்றத்தில். அவரும் இன்னொரு எஸ்ஐ அப்புறம் இன்னொரு வழக்கறிஞர் சேர்ந்து ஒரு அக்யூஸ்டை செக்யூர் பண்ணுறாங்க. அப்போ அது அவங்க உயிரே பணயம் வச்சு தானே போகிறாங்க. திடீர்னு ஏதோ கத்தியை வச்சிருக்காங்க. இப்போ கூட என்ன சொல்கிறாங்கன்னா, துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டுச்சு, இந்த குற்றவாளிகள்கிட்ட இருந்து துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டுச்சுன்றாங்க. அப்போ இது வந்து ப்ரீ பிளான்டு மர்டரு. காவல்துறை அங்கே நிற்கிற காவல்துறைக்கு வந்து அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது, அவங்களுக்கும் எல்லா விஷயங்களும் இருக்குது, அவங்களுக்கு என்ன நடக்கும்ன்றதே தெரியாது. அப்போ தான் அவங்க வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக 10:15 டைமு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மைண்டு.
ஓகே.
அப்போ அங்கே வந்து கொலை நடக்குமான்ற ஒரு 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 கணிப்புக்குள்ளே இவங்க போகல. ஆனால் அவன் 10 நாள் 20 நாள் இப்போ எதிர்த்தரப்பு ஆள் இறந்ததுலேருந்து முடிவெட்டாமல் கொல்லாமல் ஒரு வைராக்கியத்தோடு இருந்து ஒரு டீம் இது களத்தில் இறங்கிருச்சு. பட் இது IAS எல்லாத்தையுமே வந்து அனலைஸ் பண்ணும். இதுக்கு எப்படி இருக்கும், இதோடைய அடுத்த கட்டம் எப்படி இருக்கும், இதுக்கு வந்து என்ன கேட்டிங்கன்னா ரிவெஞ்ச் யாராவது எடுக்கிறது இருக்காங்களான்ற ஒரு ஆய்வு எல்லாம் பண்ணணும். அங்கே அதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. பட் ஆனால் இவர் வந்ததே காவல்துறைக்கு தெரியாதுன்ட்டாங்க. காவல்துறை என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்படிப்பட்ட ஒரு நபர் வராரு அப்படின்னா கொஞ்சம் அலர்ட்டாக இருப்பாங்க.
அவர் வந்து போகிறது வரையுமாக ஏதோ ஒரு செக்யூரிட்டி கொஞ்சம் டைட்டாக இருந்திருக்கும். செக்யூரிட்டி கேட்டில் இருக்காங்களே தவிர வெளியில் கேட்டுக்கு ஆப்போசிட்டில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம்னும் போது நம்ம சினிமாலாம் நிறைய பார்க்குறோம், போலீஸ் இறங்கி போய் அடிக்கிறாங்கன்னா. ஆனால் நிஜ வாழ்க்கையில் வந்து அவங்களுக்கும் வாழ்க்கை, குடும்பம் எல்லாமே இருக்குது. திடீர்னு ஒரு வெட்டு வெட்டானா என்ன பண்ணுவீங்க? கையிலையோ கால்லையோ ஏதோ வெட்டாயிடுச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும். ஆனால் இதெல்லாம் தாண்டி தான் நம்ம காவல்துறைக்கு வரோம். ஏன்னா காமன் மேனுக்கும் காவல்துறைக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒரு 10 போலீஸ் நின்றாலே அந்த பக்கம் யோசிப்போம்ல, ஏதோ ஒரு விஷயம் இருக்குப்பா அப்படின்னு நம்ம போக மாட்டோம்.
ஆமா.
ஆனால் காவல்துறை 30க்கும் மேற்பட்டவர் இருக்கிற இடத்துலயே ஒரு அசம்பாவிதத்தை வந்து பண்ணணும்னும் போது அப்போ அந்த ஆப்போசிட் பார்ட்டி என்ன பண்ணாலும் இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்து வரான். ஏன்னா காவல்துறை சுடுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. காவல்துறை திடீர்னு இப்போ அங்கே யார்கிட்டையுமே பிஸ்டல் இல்லாமல் போயிடுச்சு, இல்லை ஒரு ஆய்வாளர் இருந்திருக்காரு, அந்த ஆய்வாளர் எடுத்து டக்குன்னு சுட்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆயிருக்கும்? அப்போ இதெல்லாம் தெரிஞ்சுதான் இவங்க என்ன பண்ணாங்கன்னா அங்கே வந்து எப்படி இருக்காங்க, போலீஸ் நிராயுத பாணியாக இருக்காங்க, லட்டி வச்சிருக்காங்க, நம்ம கத்தி வச்சிருக்கோம், அந்த பயத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்லாம் அவங்க கணக்கு போட்டிருப்பாங்க. கணக்கு போட்டு தான் இவங்க என்ன பண்ணாங்கன்னா மாயாண்டி அட்டாக் பண்ணுறாங்க. அட்டாக் பண்ணி இறந்துட்ட பிறகு, படுகொலை செய்து இறந்துட்ட பிறகு இறந்துட்டாரா அப்படின்னு செக் பண்ணிட்டு அந்த டீம் ஒரு ஓடும்போது கூட பாருங்களேன், ஒரு பதட்டத்தில் ஓடின மாதிரிலாம் தெரில, அசால்ட்டாக அப்படியே வந்து ஜாகிங் போகிற மாதிரி தான் போயிருக்காங்க.
ஓகே.
அப்போ தான் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, நீதிமன்ற வளாகத்திற்கு வெளியில், நீதிமன்ற வளாகத்துக்கு உள்ளேயே ஒரு வழக்கறிஞர் வெட்டப்பட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா பரபரப்பான வழக்கறிஞர்கள் எல்லாமே வந்து அப்பியர் ஆகி அந்த 15 மினிட்ஸுக்குள்ளே போய் நீதிமன்றத்தில் அப்பியர் ஆகணும் போகிற சூழ்நிலையில் நீதிமன்ற வளாகத்தில் ஒரு படுகொலை நடந்துருச்சு அப்படின்னும் போது இது ஒரு பெரிய பேசு பொருளாயிருச்சு. அதுவும் இல்லாமல் பரபரப்பான உங்களுக்கு தெரியும், குறிப்பாக கடந்த புதிய தலைமுறை பேப்பர் ஒன்று இருக்குது. அதில் என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா ஒரு தகவல் சொல்கிறாங்க, ஒரு பதிவே இருக்குது. என்ன பண்ணுறாங்கன்ட்டா 4 ஆண்டுகளில் 240 கொலைகள் வந்து திருநெல்வேலி மாவட்டம் மாநகர் புறநகரில் நடந்திருக்கு அப்படின்றாங்க.
ஓகே.
இந்த வழக்குகளில் 48 சிறார்கள், சின்ன பசங்க, அதாவது அண்டர் 18 வந்து 48 பேர் கொலை வழக்குகளில் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. இதுவரைக்கும் 887 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றது வந்து ஒரு RTI தகவல் மூலமாக புதிய தலைமுறை அவங்களுடைய பதிவில் போடுறாங்க. அதே போல் நெல்லை மாநகரில் மட்டுமே பார்த்தீங்கன்னா 58 கொலைகளும், புறநகரில் 188 கொலைகள் நடந்ததாக அந்த அறிக்கையில் அவங்க தெரிவிக்கிறாங்க. ஆணவ கொலைகள் 1, முன்விரோத கொலை 45, சாதிய கொலை 16. இப்போ இவர் வேற சமூகத்தை சார்ந்தார், அவர் வேற சமூகத்தை சார்ந்தார். இன்னைக்கு பாருங்களேன், நம்ம எவ்வளோ வந்து செக்குலராக எல்லாருக்கிட்டையும் பழகுறோம் போகிறோம் அப்படின்ற ஒரு சூழல் ஏற்பட்டாலும் கூட ஒரு சில மாவட்டங்களில் இது இன்றைக்கும் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இவர் ஒரு சமூகம், அவர் ஒரு சமூகன்றாங்க.
ஓகே.
அப்போ இது சமூக சண்டையாக உருவாகி விடுமோன்ட்டு. ஏன்னா அரசியல்வாதிகளை பொறுத்தவரை தேர்தல் நேரத்தில் வந்து பேசுகிறோம், நீ மாமா மச்சான்னு சொல்லிட்டு போயிடுறது. ஆனால் இது மாதிரி பிரச்சனைகள் வரும் பொழுது, ஏற்கனவே ஒரு நபர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காருன்னும் போது அங்கே போய் நிறைய ஆய்வுகள், நிறைய அரசியல்வாதிகள்லாம் போய் பேசியிருக்காங்க. அந்த நினைவஞ்சலிக்கெல்லாம் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பல அமைப்புகளும் போகிறாங்க, எவிடன்ஸ் கதிரெல்லாம் ஆட்கள்லாம் போயிருக்காங்க. போய் என்ன பண்ணியிருக்காங்க, இது என்ன மர்டர் அகேன்ஸ்ட் Dalit man அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஆர்டிக்கல்லாம் போட்டாங்க இல்லையா?
ஓகே.
அப்படி போட்டிருக்கும் போது அவங்க அடுத்த கட்டம் போகாமல் இருக்கிறதுக்கான விஷயங்களை அங்கே வந்து என்ன பண்ணுவோம், போதிக்கணும். ஒரு மாவட்ட நிர்வாகம்னு இருக்கும்போது இந்த மாதிரி மர்டர் வந்து பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த கொலைக்கு இன்னைக்கு பழிக்கு பழி பண்ணுறாங்க. அப்போ இந்த மாதிரியான படுகொலைகள் சமூக சண்டையாக மாறிவிடக்கூடாது, இரண்டு தரப்பினருக்கும் வந்து பிரச்சனையாகிவிடக்கூடாதுன்றதில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அங்கே பின்வாங்கிட்டாங்க அப்படின்னும் பொழுது அந்த மாதிரி அதிகாரிகளை அங்கே போடக்கூடாது. நீதிமன்ற வளாகம்னாலே இப்போ நெல்லை மாவட்ட நீதிமன்றம், மதுரை மாவட்ட நீதிமன்றம், கோவை, சேலம் எல்லா மாவட்ட நீதிமன்றங்களிலுமே டைட்டான செக்யூரிட்டி போகணும். சிஐஎஸ்எஃப் போன்ற துப்பாக்கி ஏந்திய அதிகாரிகள் தான் அங்கே வந்து பாதுகாப்பு இருக்கணும். ஏன்னா நீதிபதிகள் உள்ள இருக்காங்க, நீதி சொல்ல போறாங்க, கொலை வழக்குக்கு சொல்றாங்க, கற்பழிப்பு வழக்கு சொல்றாங்க, போக்சோ வழக்கு பார்க்குறாங்க. எவ்வளோ விஷயங்கள் ஏற்படுகின்ற பொழுது அது என்ன, அதை வந்து அதை தான் பாதுகாக்கணுமே தவிர அதை பாதுகாக்காம நம்ம விடும்பொழுது என்ன ஆயிடும் கேட்டால் பிரச்சனை ஆகிடும். இப்போ இவங்க வந்து இவங்களுடைய தனிப்பட்ட ஒரு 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 அச்ச உணர்வை இது காட்டுது.
ஓகே.
அப்படி இருக்கும்பொழுது உயரதிகாரிகள் எவ்வளோ சொல்கிறாங்க, நிறைய விஷயங்கள் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க, தைரியமாக ஃபுல்லாக இறங்கி களத்தில் இறங்கி பிடிங்கன்றாங்க, எல்லாமே தான் பண்ணுறாங்க. ஆனால் இந்த துப்பாக்கி சூடு, துப்பாக்கிலாம் எதுக்கு வச்சிருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி ஒரு வழக்கறிஞர் நண்பர் சொல்கிறாரு.
ஆமா.
இருந்தாலும் அதுக்கு நான் உயரதிகாரிகிட்ட பர்மிஷன் வாங்கணும்ல, எடுத்தோட நம்ம படமாக இது டக்கு டக்குன்னு எடுத்து சுடுறதுக்கு முடியாது. அப்படி இருந்தாலும் அது பண்ண முடியாததுனால வந்து ஒரு ஒரு டிராபேக் ஆன மாதிரி இருந்தாலும் கூட இன்னைக்கு உயர்நீதிமன்றம் தலையிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் அறிக்கை தாக்கல் பண்ணுங்க, இது மாதிரி நீதிமன்ற வளாகத்துக்கு இதிலே ஒருத்தர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார், அங்கே காவல்துறை அதிகாரிகளும் இருந்திருக்கிறாங்க, அப்படி 30க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் இருந்திருக்காங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது. இப்போ சிசிடிவிலாம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான எவிடன்ஸ். ஒரு மர்டர் கேஸில் ஒரு மர்டர் பண்ணால் 10 வருஷம் ஒருத்தனுக்கு வாழ்க்கை போயிடுது. அப்படி தெரிஞ்சும் கூட இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை மாநகரில் 58 கொலையும், புறநகரில் 188 கொலையும் நடந்திருக்கு. அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 335 பேர் மேலே கூண்டாஸ் போட்டிருக்காங்க, 92 பேர் சிட்டி இப்போ நகருக்குள்ளேயும், புறநகரில் 243 பேர் மேலே போட்டிருக்காங்கன்றது ஒரு புள்ளி விவரம் சொல்கிறாங்க.
ஓகே.
அப்படி சொன்னாலும் குண்டர் தடுப்பு சட்டத்தில் போனாலும் இவங்க வெளில வந்து திருப்பி இதே தானே பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சட்டத்தில் மாறுதல் எடுத்துகிட்டு வரணும்.
ம்.
இமிடியேட்டாக கொலை குற்றவாளிகள் அப்படின்னு தெரிஞ்சாலே நீ 350 சாட்சிகளை வச்சு விசாரிக்கிற கதெல்லாம் வேணாம். கொலை குற்றத்தில் இவங்க ஈடுபட்டிருக்காங்க தெரிஞ்சு சுட்டு தள்ளுன்ற மாதிரியான ஒரு விஷயங்களை கொண்டு வரணும். ஏன்னா இதை நீங்கள் சட்டத்தை இப்போ நான் சொல்றது கூட பலர் எதிர்ப்பு தெரிவிக்கலாம், பலர் ஒரு மாதிரி பேசலாம். ஆனால் இதற்கான முடிவு என்ன? இப்போ இவர் இறந்து போயிட்டாரு, இவரோட ஃபாலோவர்ஸ் இப்போ நீங்கள் இன்ஸ்டாகிராம்லாம் பாருங்களேன், இன்ஸ்டாகிராம் ஒன்றும் இல்லை, எத்தனையோ விஷயங்கள் நம்ம இப்போ காவல்துறை சொன்னாலும் கூட இன்ஸ்டாகிராமில் பழிக்கு பழி தொடரும் அப்படின்ட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க, திருப்பி இந்த வீடியோக்கள்லாம் திருப்பி பதிவேற்றம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ ஒரு கொலை வழக்குன்னு வந்தாலே அதுக்கு ஒரு டைம் ஃப்ரேமை ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். 4 மாசத்துல கேஸை முடிங்க, 4 மாசத்துல கேஸை முடிச்சிருங்க. இங்கே நீங்கள் 4 மாசத்துல அவன் பெயில் கிடைக்க போகிறது இல்லை, உள்ளே இருக்கும்போதே வச்சு கேஸை முடிச்சா முடிஞ்சு போச்சா கதை. ஆயுள் தண்டனையோ இல்லை வந்துட்டு ஏதோ ஒரு தண்டனை கிடைச்சி அவங்க சிறைக்குள்ளே இருக்க போகிறோம். அப்போ தான் ஒரு பயம் வரும் சட்டத்தின் மீதும் நீதியின் மீதும். இப்போ ரூல் ஆஃப் லான்னு சொல்கிறோம் நம்ம. ரூல் ஆஃப் லான்னு சொன்ன பிறகு நீங்கள் 300 சாட்சியை போட்டு அந்த 300 சாட்சியில் வந்து 200 சாட்சி எங்கேயாவது போயிடுவான். அவன் ஸ்பாட்லேயே நின்று பார்த்துருப்பான். இப்போ பாருங்க, இந்த கொலை வழக்கில் ஸ்பாட்லேயே வீடியோ எடுத்தாங்க, எல்லாமே பண்ணாங்க. ஆனால் விட்னஸ் ஏறும்போது யாருமே ஏற மாட்டாங்க.
ஓகே.
விட்னஸ் ஏறும்போது நமக்கு பெரிய பிரச்சனை, காவல்துறைக்கு பெரிய பிரச்சனை. இவங்களை ஒவ்வொருத்தனே தொங்கி உருவி கூட்டு வரணும். அங்கே வந்து பாருங்க என்ன சொன்னா, நான் பார்க்கலங்கன்றுவான். நான் டீ கடையில இருந்து நான் இப்படி திரும்பி இருந்தேன், அப்படி திரும்பி இருந்தேன்ட்டு பிறல் சாட்சியாக மாறி பல வழக்குகள், பல கொலை வழக்குகள் குற்றவாளிகள் வெளில வந்துட்டாங்க.
Okay. Okay.
பல கொலை வழக்குகள். அப்படி இருக்கும்போது ஒரு டைம் ஃப்ரேம் எது எதுக்கோ சட்டத்தை கொண்டு வரோம். விவசாயிகள் சட்டம் வேணான்றோம், அதுக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வந்துடுறோம். பிஎன்எஸ் வேணான்றோம், அதையும் கொண்டு வந்தாச்சு. பிஎன்எஸ்எஸ் வேணான்னாலும் அதையும் கொண்டு வந்தாச்சு. எவிடன்ஸ் ஆக்டை மாற்றியாச்சு. அப்போ ஒவ்வொன்று தான் மாற்றும் பொழுது இந்த கொலை வழக்குகள், கொலை குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்கள் ஏன் 4 மாசத்துல இப்போ அக்யூஸ்ட் வந்து 2 மணி நேரத்தில் 3 பேரை பிடிக்கிறாங்க. ஒரு அக்யூஸ்டை இப்போ அங்கே இருக்கிறவங்களே செக்யூர் பண்ணி கொடுத்துட்டாங்க. மீதி எல்லாருமே அரெஸ்ட். இந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட 7 பேரும் கைது செய்யப்பட்டு விட்டார்கள்.
Okay.
7 பேர் கைது செய்யப்பட்ட பிறகு 4 மாதம் போதாது டைம் என்னன்னு சொல்லி எல்லா வழக்குலையும் நான் சொல்கிறேன், 4 மாதத்துக்குள்ள ஒரு முடிவு எடுங்க.
Okay.
அப்படி எடுக்கும் பொழுதும் ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன்ஸ் எடுக்கும் பொழுது தான் இந்த மாதிரியான இது வந்து குற்ற செயல்கள் குறையும்.
Okay.
கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வழக்கில் ஈடுபட்டவங்களை காவல்துறை போய் பிடிக்க போகும்போது தகராறு ஏற்பட்டு அங்கே வந்து என்கவுண்டர் பண்ணிடுறாங்க. ஒரு தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, என்கவுண்டரே வந்து போலியா பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. போலியா பண்ணுறதுக்கு போலீஸ்க்கு அவங்களுக்கு என்ன பர்சனலாக ஏதாவது வெஞ்சன்ஸ் இருக்கா? ஒரு பட்டியல் எடுக்கிறாங்க, அந்த பட்டியலில் ஹிஸ்ட்ரி ஷீட்டராக இருக்காங்க. 10 கொலை வழக்குகள், 16 கொலை முயற்சி வழக்குகள் அப்படின்ட்டு ஒரு பெரிய பட்டியல். ஒவ்வொரு இப்போ என்கவுண்டர் செய்து கொள்ள இறந்து போனவங்களாம் பார்த்தீங்கன்னா 50 வழக்கு, 52 வழக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி இப்போ ஆரம்பத்திலேயே விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இது என்னன்னு கேட்டால் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் போயிட்டு இவரும் நம்மளுடைய தம்பி தான், அவரும் நம்மளுடைய தம்பி தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த கருத்து வேறுபாடு, இந்த முரண்பாடு, இது சமூக சண்டையாக உருவாகி இன்னைக்கு வந்து பாருங்க ஒரு பட்டியலே வருது, முன்விரோத கொலைகள் 45, சாதிய கொலைகள் 16 அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். அப்ப சட்டத்தை மாற்ற வேண்டிய, ஏன்னா இதுக்கு இவன் பயப்படல அப்படின்னா அப்ப அவன் எதுக்கு பயப்படுவான்?
Okay.
அதை தானே நம்ம பண்ணணும்.
ஆமா.
அப்ப அந்த மாதிரியான மாற்றங்கள் கொண்டு வரும்பொழுது தான் இந்த மாதிரி கொலைகள் குறையும். அதாவது மாயாண்டி கொலைக்காக மட்டும் சொல்ல, தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாகவே நம்ம எடுத்தோம்னா கடந்த ஒரு 25 ஆண்டு கால வரலாறு எடுத்து பார்த்தோம்னா அங்கொன்று இங்கொன்றுமா கொலைகள் நடந்துகிட்டே தான் இருக்கும். வெவ்வேறு சாதி, வெவ்வேறு சாதி சண்டைகள். அப்போ ஒரு சாதியில ஒரு தலைவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு இந்த சோசியல் மீடியாவில் நம்ம பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, சாதிகளுக்காக கொலை செய்தவர்களுக்கும் பழிக்கு பழியாக கொலை செய்தவர்களும் ஹீரோவாக போர்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அம்பேத்கரையும் இல்லை காமராஜரையும் இல்லை இவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவும் இவங்கெல்லாம் அவங்களோட வாழ்க்கையே வந்து நாட்டுக்காக அர்ப்பணிச்சாங்க. இவங்களை பற்றி ஏதாவது ஒன்று போட்டால் பார்க்குறான்னு நினைக்கிறீங்க? பார்க்கவே மாட்டான். 35,000 ஒரு வீடியோ இப்போ நான் சொல்கிறேனே, இப்போ இந்த கொலை நடந்து ஒரு நண்பர் பதிவு போடுறாரு, பழிக்கு பழி வரும்னு ஒருத்தன் போட்டிருக்கான் இன்ஸ்டாகிராமில். அதுக்கு 35,000 பேர் லைக் பண்ணியிருக்காங்க. புரியுதா? அப்ப இவங்களுடைய மனநிலை மாறிக்கொண்டு இருக்கிறது.
ஓகே.
இது தொடர்ச்சியாக வந்து தொடர் கொலைகளில் போயிடக்கூடாதுன்றதுக்காக காவல்துறை ஒரு ஸ்டெப் எடுத்தா என்ன பண்றாங்க, ஸ்ட்ரைட்டா மனித உரிமை ஆணையம் போயிடுறான், இல்லை அப்படி நீதிமன்றத்துக்கு போயிடுறான்.
ஓகே.
அப்ப சட்டத்தை எதற்கு இவர்கள் பயப்படுவார்களோ அதைத்தான் இவர்கள் சொன்னோம். இப்போ அருண் ஐபிஎஸ் அவர்கள் தெளிவாக சொன்னார், ரவுடிகளுக்கு என்ன மொழியில் புரியுமோ அந்த மொழியில் புரியுனாரு.
அந்த மொழியில்.
அதுவே கொஞ்சம் ஒரு சர்ச்சையா போச்சு.
ஆமா.
இருந்தாலும் இப்ப நடக்கிற சம்பவங்கள்லாம் பார்க்கின்ற பொழுது தெளிவான ஒரு சட்டங்கள், ஒரு கொலை வழக்கு அப்படின்னா அந்த கொலை வழக்குல குற்றவாளி கைது செய்யப்படுறாரு. ஒரு சில கொலை வழக்குகளை நடக்கிற சம்பவம் அது. ஒரு சில கொலை வழக்குகளை கொலை செய்கிற ஒருத்தர் சரண்டராக ஒருத்தர்ன்ற மாதிரி போயிடுது. அப்படி போகும்பொழுது இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒன்று மேண்டேட்டரி பெயிலில் வெளில வரான், இல்லை குண்டாஸை உடச்சிட்டு வெளில வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். வெளில வந்துட்டு பிறகு என்ன பண்ணுறாங்க, தலைமறைவாயிடுறான். காவல்துறை இவங்களை ட்ரேஸ் அவுட் பண்ண முடியல. திருச்சியில் ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவன் குஜராத்தில் போய் தங்கிடுறான் 1.5 வருஷம் கிட்ட, எல்லாம் மறந்து போயிடுறான் பாருங்க. அதுக்கப்புறம் வரான். அப்படி வரும்பொழுது இவங்க தப்பித்து போவதற்கு சட்டத்திற்குள்ள நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப ஸ்ட்ரிக்டா ஒரு ரூலை போட்டு சட்டமத்தையே மாத்து, எதுக்கு பயப்பட, கொலை செய்தால் அவர்களுக்கு தண்டனை உச்சபட்சமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சட்டத்தை ஏற்படுது. ஏன்னா இப்ப பாருங்க, அரசுக்கு ஒரு அவப்பெயர், கவர்மெண்ட்டுக்கு என்னங்க தெரியும், இவனுக்கு அவனுக்கு சண்டை போட்டுருந்தானு இங்க இருக்கிற அமைச்சர்களுக்கோ யாருக்கோ தெரியுமா? தெரிய வாய்ப்பு இல்லை. அது வந்து அவங்களுடைய பர்சனல் மோட்டிவ்க்காக இவன் ஒரு பழிக்கு பழி வாங்கிறான். இவனுக்கு 10 போலீஸ் அவனுக்கு 10 போலீஸும் போட்டுமா சுத்திட்டு இருக்க முடியாது. கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்க முடியாது.
Okay.
அதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அரசியலுக்காக பலர் பேசலாம். ஆனா இது ஏன்னா தனி மனித ஒழுக்கம் தான். எப்ப நம்ம குடும்பத்துல ஒருத்தர் செத்துட்டான், சரி இதோட முடிஞ்சா, சரி இதை நம்ம நிறுத்துவோம், ரெண்டு தரப்புக்கு ஒரு பேச்சுவார்த்தை பண்ணுவோம், ஒரு மீடியேஷன் பண்ணுவோம், ஒரு கன்சிலேஷன் பண்ணுவோம். ஏதோ ஒரு சமூக தலைவர்கள்னு இன்னைக்கு ஓட்டுக்காக மட்டும் சமூக தலைவர்னு 10 பேர் வரான்ல வெளில, அந்த 10 பேர் தலைவரை வச்சு எல்லார்ட்டையும் பேசி, அப்பா இனிமேல் வேணாம், இந்த பக்கம் அவன் வரமாட்டான் அந்த பக்கம் இவன் வரமாட்டான்னு பேசி முடிக்கணுமே தவிர, ஐயோ அப்படியா பண்ணிட்டாங்க அதை விடக்கூடாதுப்பா நம்ம அப்படின்னு எடுக்கிறான் பார்த்தீங்களா கதை. அந்த கதையில தான் இது தொடர் கதையா போயிட்டே இருக்கு.
Okay.
இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று போயிட்டு இருக்கு. இவனும் முக்கியம் அவனும் நமக்கு முக்கியம், இதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இவர்கள் எவ்வளவு பெரிய நெருக்கடி அரசு கொடுக்குறாங்க, காவல்துறை கொடுக்குறாங்க. சரிங்க துப்பாக்கி எடுத்து சுடல, அங்க இருந்த போலீஸ் வந்து விட்டாங்கன்ட்டு, சரி துப்பாக்கி எடுத்து சுடுறாங்க, பப்ளிக் பக்கா சிட்டிங்க அது, பப்ளிக் போறாங்க. பப்ளிக் போகும்போது அக்யூஸை சுடுறேன்னு சொல்லிட்டு இன்னும் 2 பேரை சுட்டா வேலை போய் இவர் வீட்டுக்கு போயிடுவாரு. யாரு? சுட்டவர் வீட்டுக்கு போயிடுவாரு.
Okay.
அப்ப அதுக்கான புரோட்டோகால் எல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்கு ஒரு சுடுறதுக்கு. அப்ப அதுக்கும் ஒரு ரூல்ல போடணும். அவசரமாக தேவைப்பட்டால் எடுத்து சுடு அப்படின்ற மாதிரியான விஷயத்த சொல்லிட்டோம்னா இவங்க பயப்பட போறதுல எடுத்துக்கிட்டு பட்டுன்னு சுற்ற போறாங்க. அதே நேரத்துக்கு மாவட்ட நீதிமன்றங்கள் துப்பாக்கி தாங்கிய சிஐஎஸ்எஃப் பாதுகாப்புன்றது கட்டாயப்படுத்த வேணும்.
Okay.
ஏன்னா சிஐஎஸ்எஃப்னா குஜராத்லேருந்து வருவான், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேருந்து இருப்பான், எல்லா அந்த காஷ்மீரில் இருக்கிற ஆள்லாம் இருப்பான். அவனுக்கு யாரையும் தெரிய போறல, ரமேஷோ சுரேஷோ யாரையும் அவனுக்கு தெரியாது. அவன் பாட்டுக்கு யாரும் வெட்டினா டக்குன்னு சுடுவான். அது ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் அதையும் இவங்க பண்ணுறது கிடையாது.
Okay.
டைரக்டாக என்ன பண்ணுறது, காவல்துறை வந்து மெத்தனை போக்கா இருந்துட்டாங்க அப்படின்ட்டு. அந்த இடத்துல நிற்கிறவனுக்கு தான் அந்த வழி தெரியும்.
Okay.
அந்த இடத்துல நின்னாதான் தெரியும். சரி, அது மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இன்னைக்கு வழக்கறிஞர்கள் போய் பிடிச்சிருக்காங்க, அது பாராட்டுதலுக்கான ஒரு விஷயம். உயிரே பணம் வச்சு போறாங்க. திடீர்னு அவன் கத்தி எடுத்து குத்திட்டானா என்ன பண்ணுவீங்க? அந்த கத்தியில 2 பக்கம் வந்து எப்படி இருக்கும்?
ம்.
ஒரு கத்தியில ஒரு சைடு தானே இருக்கும்.
ஆமா.
கொலை செய்யறவங்க கத்தி 2 பக்கமும் ஷார்ப்பா இருக்கும்.
அதுவும் துரு பிடிச்சிருக்கும்.
ஆமா, துரு பிடிச்சிருக்கும், அதுல ரசாயனம் தடவி இருப்பாங்க, பல விஷயங்கள் இருக்கு, பல சப்ஜெக்ட் உள்ள இருக்கு.
ம்.
ரசாயனத்துல போட்டு ஊற வச்சு அதை வச்சு சும்மா கீறுனாலே கூட அந்த காயம் ஆடுறதுக்கு 1 வருஷம் 2 வருஷம் ஆகும்.
ம்.
அந்த மாதிரி. ஏன்னா ப்ரூட்டல் மர்டர் பண்ணணும்னு அவன் பட்ட பகல எதுக்கு மர்டர் பண்றது?
பட்ட பகல் எதுக்கு மர்டர் பண்ணுறது? அப்போதான் பேர் இருக்கும், யார் பண்ணா இருக்கும்ட்டு. ஏன் நைட் டைமில் பண்ண முடியாதா? நைட் டைமில் எங்கேயும் வெளில வர மாட்டாங்களா? அதெல்லாம்
இவங்கெல்லாம் பேப்பர் ரவுடி அந்த விஷயத்துல வருவாங்களா சார்? இந்த படத்துல எல்லாம் சொல்லுவாங்களே.
ஆமாம், இல்லை அந்த சைடே பார்த்தீங்கன்னா பழிக்கு பழி கொலைகள், சாதிய கொலைகள் இதெல்லாம் குறையணும் அப்படின்னா கடினமான சட்டங்கள் கொண்டு வந்தால்தான் முடியும். சட்டத்தில் நீங்கள் வந்துட்டு இன்னைக்கு பல்வேறு விஷயங்களை பயன்படுத்தி, ஓட்டைகளை பயன்படுத்தி 302 மர்டரில் பலர் தப்பித்து வருகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. காவல்துறை அதிகாரிகள் இப்போ நான் ஒன்றுமே கிடையாது, நேற்று இது மாதிரி சம்பவம் இருந்துச்சு, சரி நேற்று ஒரு என்கவுண்டர் ஆயிடுச்சு, உடனே என்ன தெரியுமா சொல்லியிருப்பாங்க, நேற்று ஒரு என்கவுண்டர் ஆயிடுச்சுங்க, 30 போலீஸ் நின்னதில் 2 போலீஸ் வந்து அட்டாக் பண்ணி செத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க, மாபெரும் மனித உரிமை மீறல் அப்படின்னு ஒரு டீம் கொடியை தூக்கிறோம். யாரை கேட்டு நீங்கள் சுட்டீங்க, சுடலாமா அப்படி? சரி அவர் ஏற்கனவே ஒரு வழக்கில் இருந்தார், அதனால் அப்படி ஆயிடுச்சுன்னு இப்படியே பரட்டிடுவான்.
ஓகே.
இப்படியே பரட்டி பேசக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அப்போ என்ன கேட்டால் இப்படி பண்ணாலும் தப்பு, அப்படி பண்ணாலும் தப்பு அப்படின் போது சட்டத்தை தான் மாற்றணும். சட்டத்தை அமெண்ட் பண்ணுங்க. கொலை வழக்குகளுக்கு 4 மாதம், 4 மாதமே அதிகம் தான். 4 மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு வழக்கை முடிங்க, அந்த வழக்கில் வந்து தண்டனை வாங்கி கொடுங்க அப்படின்னு.
ஓகே.
கேரளாவில் ஒரு வழக்கு நடக்குது, ஒருவர் வந்து பாஜகவை சார்ந்த ஒரு நண்பர் வந்துட்டு படுகொலை செய்யப்பட்டார். அந்த வழக்கில் இமிடியேட்டாக 6 மாதம் கூட ஆகலைங்க, எல்லாருக்கும் தண்டனை வாங்கி கொடுத்துட்டாங்க. பட்டு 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 பட்டுன்னு எல்லா விட்னஸ் ஏற்றிட்டாங்க.
ஓகே.
400 500 விட்னஸ், மெட்டீரியல் எவிடன்ஸ் எல்லாத்தையும் ப்ரொடியூஸ் பண்ணி தூக்கிட்டாங்க. அப்படி வழக்கை நம்ம ஃபாஸ்டப் பண்ண முடிந்தா குற்ற செயல்கள் குறையும்.
ஓகே.
குற்ற செயல்களை குறைக்கல, காவல்துறை நடவடிக்கை எடுக்கல, சூட்டா ஸ்ட்ரைட்டாக போயிட்டு என்ன பண்ணிடுறான், மனித உரிமை ஆணையத்தில் சொல்லிடுறாங்க என்னன்ட்டு இது மாதிரி ஆயிடுச்சுன்ட்டு. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், 2019 தெலுங்கானாவில் வந்து ஒரு நர்ஸை வந்து ரேப் பண்ணி கொண்டாங்க, டாக்டரை ரேப் பண்ணி கொண்டாங்க.
ஆ.
அந்த வழக்கில் 24 இது மாதிரி நவம்பர் டைமில் தான் 24 வந்து நடக்குது, டிசம்பரில் இருக்கும், நவம்பர் 24 2019 27ஆம் தேதி அக்யூஸ்டை செக்யூர் பண்ணுறாங்க. 4 பேரை செக்யூர் பண்ணுறாங்க. 2 நாள் கழிச்சு ஸ்பாட்டுக்கு கொண்டு போய், எப்பயுமே ஒரு சீன் ஆஃப் அக்கரன்ஸுக்கு போவாங்க இல்லையா, அது மாதிரி ஸ்பாட்டுக்கு கொண்டு போகிறாங்க. அங்கே காவல்துறைக்கு இவங்களுக்கு ஒரு அசம்பாவிதம் நடந்தபோது அந்த 4 பேரையும் சுட்டுறாங்க.
ஓகே.
மக்கள் எல்லாம் கொண்டாடுறாங்க. அந்த 4 நாளுமே கரிசி கொட்டிட்டாங்க, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இப்படி அப்படி, கற்பழிப்பு சம்பவம், ஒரு மருத்துவருக்கே இந்த நிலையா அப்படிலாம் வந்துச்சு. சுட்ட பிறகு பாராட்டு விழாவே நடத்திட்டான் தெலுங்கானால.
ஆமா. ஆமா.
ஆனால் கொஞ்ச நாள்ல அந்த 4வது அக்யூஸ்டோ 3வது அக்யூஸ்டோட அப்பா பேர் ஜொல்லு சுரேஷ், அவங்க அப்பா உச்சநீதிமன்றம் வரையும் போறாரு. உச்சநீதிமன்றம் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அனுப்புறாங்க. அந்த சிறப்பு புலனாய்வு குழு கீழே வந்து எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி என்ன பண்ணிட்டாங்கன்னா 10 போலீஸ் மேலே 302 மர்டர் கேஸ் போட்டாங்க. 10 போலீஸ்க்கு நீ வேலை இல்லை.
ஓகே.
அப்படிலாம் விஷயங்கள் இருக்கும்போது காவல்துறை எவ்வளோ விஷயங்களை பார்க்கணும். இன்னைக்கு சீனில் வந்து சொல்லிடலாம். அதான் நான் சொன்னேன், இப்போ இங்கே துப்பாக்கி எடுத்து இவங்க 4 பேரை சுட்டிருந்தாலும் இன்னைக்கு வேற மாதிரி திருப்பி பேசியிருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்படி திருப்பி பேசக்கூடாது. இவனும் இப்படி பேசுறான், ஒரு பக்கம் அரசியல்வாதிகளும் இதை வேற மாதிரி பேசி ஆரம்பிச்சிருவாங்க. இவர்கள் எப்படி நீங்கள் சுட்டீர்கள், இது சட்டத்திற்கு புறமா ரூல் ஆஃப் லால இருக்கும் அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன பண்ணோம், சட்டத்தை மாத்து. சட்டத்தை 4 மாசத்துக்குள்ள தண்டனை, கைது செய்யப்பட்டு அவன் வெளில வர்றதுக்கு குண்டாஸ் போட்டால் 6 மாசம் 8 மாசம் டைம் ஆகும். 4 மாசம் கூட நீ வழக்க முடியும்.
ஓகே.
வழக்க முடிச்சிட்டேன்னா ஒன்று கன்விக்ஷன் இல்லை அக்யூட்டல், ஏதோ ஒன்று. இவன் பண்ணல, போலியான குற்றவாளியா, இவன் குற்ற செயலை செய்யலைன்னா வெளில வந்துட போறான். குற்ற செயல் செஞ்சிருக்கான் அப்படின்னா அப்படியே உள்ள ஆயுள் தண்டனை.
இன்னொன்னு ஒண்ணு 2 பக்கமா 2 தரப்பா பாக்குறாங்க சார். என்னன்னா 7 பேரா சேர்ந்து கொலை பண்ணிட்டாங்க. இது ஒரு பக்கம் வச்சிருந்தாலும் இதை வந்து இது பின்னாடி வந்து கோர்ட் வாசல்லே பண்ணியிருக்காங்க. இது பின்னாடி ஒரு அரசியல் பின்புலம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து 7 பேரா ஏன் கொலை பண்ணாங்கன்னா, தண்டனை வந்து கம்மியாயிடும், அதனாலதான் கூட்டா சேர்ந்து கொலை பண்றாங்க, இல்லைன்னா ஒருத்தனே போயிட்டு பண்ணிடுவாங்க, அந்த மாதிரி நிறைய செய்திகள் அடிப்படுது.
இல்லை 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 அதெல்லாம் சும்மா பேச்சுக்கு சொல்லுவாங்க.
அதை பத்தின உங்க கருத்து பார்வை என்ன சார்?
பல வழக்குகளில் 20 பேர் சம்மந்தப்பட்ட வழக்கில் கூட வந்து குற்றவாளிகள் தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க. 7 பேர்ன்றது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு டீமாக வரும்பொழுது என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, ஜெயிலுக்கு போனால் எல்லாம் ஒன்றா துணையாக இருப்பானுங்க.
ஓகே.
புரியுதா?
ம்.
ஒரே ஆள் போயிட்டானா அவன் பாவம் அங்கே உட்காந்து தனியாக செவரை பார்த்துக்கிட்டு இருப்பான். 4 பேர் போய் மாவன் மச்சானுவான். ஏதோ ஒன்று வந்து அவங்க வந்து ஒரு சிண்டிகேட் அங்கே ஒன்று ஃபார்ம் பண்ணி அடுத்த கட்டத்திற்கான ஒரு அவங்களோட டெவலப்மெண்ட்.
ஓகே.
இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டால், நம்ம ஒரு 10 கேஸ் பண்ணுறோம், இன்றைக்கி இங்கே 5 கேஸ் பண்ணுறோம் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில், நாளைக்கு ஹைகோர்ட்டில் பண்ணுறோம், நாளைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் பண்ணுறோன்ற மாதிரி நம்ம யோசிக்கல. அது மாதிரி இன்றைக்கி இங்கே 2 கொலை பண்ணுறோம், நாளைக்கு அங்கே 2 கொலை பண்ணுறோம், அங்கே ஒரு மட்டை அடிக்கிறோம், அவங்க ஒன்று அடிச்சு விட்றோம். இதுதான் அவங்களுடைய பேச்சுவார்த்தையே. இதுதான் அவங்களுடைய காலை.
ஓகே.
நான் தான் சொன்னேன் இல்லையா, அவங்களுக்கு 24 ஹவர்ஸ் தான் வேலை. இதையே யோசிச்சுட்டு இப்போ இது என்ன பண்ணலாம், இப்போ ஒரு பலி ஆகி போச்சு, இப்போ இதுக்கு என்ன பண்ணணும், இப்போ இன்ஸ்டாகிராமில் போடுறான் பார்த்தீங்களா, விடவே மாட்டோம் நாங்கள், அடுத்த கொலைக்கு தயாராகி விட்டோம், இப்படிலாம் பதிவுகள் போடும்பொழுது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஒரு விஷயம் போடுறோம், சட்டத்துக்கு உட்பட்டு இது மாதிரியான விஷயங்கள் லீகலாக எப்படி பண்ணுங்க, சைபர் கிரைம் எப்படி நடக்குதுங்க, ஃபோன் பண்ணி வந்து போலீஸ்ன்னு பேசுவான், ஃபோன் பண்ணி வந்துட்டு இடிலேருந்து பேசுகிறோம், வீடியோ காலில் வருவோம், அதெல்லாம் ரொம்ப கிளவராக இருங்கன்னா 10 நாள் ஆனால் கூட இவனுக்கு 1000 வியூ கூட வர்றது கிடையாது.
ம்.
எப்படி 10 நாள் ஆனால் கூட 1000 வியூ வராது. ஆனால் அதே ஒரு ரவுடியை பற்றியோ ஒரு கொலை நடந்த சம்பவத்தை பற்றியோ போட்டிங்கன்னா வித்தின் 1 ஹவரில் 1,00,000 பேர் பார்க்குறாங்க. 1,00,000 பேர் பார்க்குறான் அப்படின் பொழுது அப்போ அந்த மனநிலை மாறிக்கிட்டு இருக்கு. அதில் கமெண்ட்லேயே நீங்கள் போய் பாருங்க, இன்ஸ்டாகிராமில் போய் தேடி பார்த்தீங்கன்னா கமெண்ட்லேயே இவன் அடுத்த கொலைக்கே பிளான் பண்ணுறான், அடுத்த கொலையே சொல்கிறான், யாரை பண்ண போகிறேன், எப்படி பண்ண போகிறேன், எங்கே பண்ண போகிறேன்ற கதையை பேசிக்கிட்டு இருக்கானுங்க நேற்றுலேருந்து.
ஓகே.
அப்படின்னும் போது இதை தடுக்கணும்ல, இதுதானே அடுத்த கட்டம் போகுது. அப்போ இவன்லாம் ஃபார்ம் பண்ணி ஒரு குரூப்பாக ஃபார்ம் பண்ணாங்கன்னா இந்த அமைப்பு இந்த பிரிவினருக்கு இவன், அந்த பிரிவினருக்கு வந்துட்டு மாமன் மச்சான் சித்தப்பா பெரியப்பான்லாம் பதிவுகளை போடுறாங்க. அப்போ சட்டத்துக்கு உட்பட்டு இவங்க செயல்படலை அப்படின் போது அந்த சட்டத்தை மாற்றி ஸ்ட்ரிக்ட் ஆக்கும் போது தான், சரிப்பா ஒரு தவறு நடந்துச்சு, சுட்டா ஏன்டா சுட்டன்னு கேட்குறீங்க, சுடலன்னா ஏன்டா சுடலன்னு கேட்குறீங்க, துப்பாக்கி எங்கே போச்சுன்னு கேட்குறீங்க. அப்போ சட்டத்தையே மாற்று, சட்டத்தை மாற்றி ஏன்னு கேட்டால் ஒரு சமூகத்தில் சட்டத்தின் ஆட்சி தான் நடக்குது நம்ம நாட்டில் அப்படின்னும் போது சட்டத்தை மாற்றுகின்ற பொழுது இந்த மாதிரி கொலை வழக்குகளை கொலை செய்தால் நாளை மாசத்துல லைஃபே போச்சு, புள்ளைய பார்க்க முடியாது, பொண்டாட்டியை பார்க்க முடியாது, அப்பா அம்மா பார்க்க முடியாது, லவ்வரை பார்க்க முடியாது, படம் பார்க்க முடியாது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் தெரியும் போது அவன் பைத்தியமாயிருவான். 4 மாசத்துல நீ 10 வருஷம் சிறை தண்டனை, 4 மாசத்துல நீ ஆயுள் தண்டனை கைதி அப்படின்னா அப்போ வரும் பயம். இப்போ அவங்களுக்கு பயம் வராதனால தான் 30 பேர்ல நீ 100 பேர் காவல்துறை போட்டாலும் கொலை நடக்குது.
ஓகே.
அப்ப நீ இப்போ ஆயுதத்தை எடுத்து சுட்டா தவறாகுது. அப்படி இருக்கும்போது சட்டத்தை மாற்றுகின்ற பொழுதுதான் இந்த குற்ற செயல்கள் குறையும். இது நான் வந்து ஒரு மாவட்டத்திற்காக புதிய தலைமுறை கொடுத்த ஒரு தகவலை வச்சு நம்ம இப்போ சொல்லியிருக்கோம். பல்வேறு இடங்கள்ல தொடர்ச்சியாக இது மாதிரி சம்பவங்கள் நடக்கிறதுக்கு காவல்துறை ஸ்டெப்ஸ் எடுத்து அதை ஹோல்டு பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க. அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவியராக ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். காவல்துறை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய மூவே அடுத்த கட்டம் வேற மாதிரியான ஒரு மூவாக தான் இருக்கும். ஏன்னா உயர்நீதிமன்றமே உள்ளே பூந்து பல கேள்விகளை கேட்கும்போது அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழல் இருக்கு.
ஓகே.
இது வந்து என்ன கேட்டால் அரசியல்வாதிகளுடைய கருத்துக்களை நம்ம மண்டக்குள்ள எடுத்துக்கவே கூடாது இந்த மாதிரி மேட்டர்ல. ஏன்னா இது பர்சனல் மோட்டிவ்ல அவங்க அடிச்சுக்கிறாங்க, வெட்டிக்கிறாங்க, குத்துக்கிறாங்க.
ஓகே.
ஆனா இது தொடர்ச்சியாக பொதுமக்களுக்கு ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தி விடக்கூடாதுன்னா நம்ம சட்டத்தை மாற்றி ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்து ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு ஸ்டைலாக ஒவ்வொரு சட்டத்தை ஹேண்டில் பண்ணுறாங்க. தெரியுமா உங்களுக்கு?
ம்.
498 தமிழ்நாட்டில் ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ணுறாங்க, ஆந்திராவில் ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ணுறாங்க, கர்நாடகாவில் இந்த அட்டுல் சுபாஷ் கேஸ் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி போகுது, உத்தரப்பிரதேசில் ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ண. அது மாதிரி 302க்கு தனியாக ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து 4 மாதத்தில் நம்ம கதையை முடிச்சிருவோம்பா, உன் லைஃபே போயிடும்பா அப்படின்னு சொன்னால் பயம் வரும், சட்டத்தில் பயம் வரும், காவல்துறையை பார்த்தா பயம் வரும்.
ம்.
அப்படி பயம் வரும்பொழுது தான் குற்ற செயல்கள் குறையும். இந்த மாதிரி தம்பிகளுடைய அநியாய சாவை நாம் தடுக்க முடியும். இவர் இறந்தாலும் அநியாயம் தான், எதிர்த்தரப்பில் இருந்தாலும் அது அநியாயம் தானே. ஒரு உயிர் போதில்லை, யார் ஒரு உயிர் எடுக்கிறதுக்கு அதிகாரம் கொடுத்தா? சட்டத்துக்கு வழக்கு நடக்குதுங்க, நீதிமன்றத்தில் ட்ரையல் போகுங்க. அதில் என்ன ஒரு குளறுபடின்னு கேட்டால் நீதிமன்றத்தில் ட்ரையல் நடந்தால் தான் சொல்கிறேன்னா, நேற்று ஒரு ஆர்டர் ஒன்று பார்த்தா 2008 நடந்த வழக்கில் 2023 உத்தரவு வந்திருக்கு.
ஓகே.
2008. அப்போ என்ன இருந்து என்ன நடக்க போகுது? அந்த ஒரு மன விரக்திக்கு போய் தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, அது வர்றதுக்கு லேட் ஆகும்பா, நம்ம ரிசல்ட் கொடுத்துருவோம்பா அப்படின்ற மாதிரியான ஒரு பிரச்சனை ஏற்படுது. ஆகவே காவல்துறை இந்த வழக்கை தீவிரமாக விசாரிச்சுட்டு இருக்காங்க. இது மாதிரி இனிமேலும் சம்பவம் நடக்கூடாதுன்றதுக்காக பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்காங்க. உயர்நீதிமன்றத்திற்கு அறிக்கையை தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக மிக விரைவில் வந்துட்டு இது மாதிரி குற்ற செயல்கள் தமிழகம் முழுவதும் கட்டுப்படுத்தப்படும். இந்த சமூக வலைதளங்களை ஆய்வு பண்ணி இது மூலியமாக ஒரு டிஸ்கஷன், இது மூலமாக ஒரு பிளானு, இது மூலமாக அவரை மட்டம் பண்ணிடுறேன் இவரை மட்டம் பண்ணிடுறேன்றாங்க பாருங்க. இது எல்லாத்தையும் குறைக்க செஞ்சாதான் இது மாதிரி குற்ற செயல்கள் கம்மியாகும்.
சிறப்பான நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி.